வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. விஜய் ரோட் ஷோ, விஜய் வந்து காலையில் ஒம்பது மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் ரோட்டில் நடக்கிறார். இதை பார்த்த உடனே உங்களுக்கு முதல்ல என்ன தோணுதுங்கிறத கருத்துக்களை சொல்லுங்கள். என்னங்க எப்படிங்க ரோட் ஷோ பண்ண முடியும், அனுமதியெலாம் கொடுக்க மாட்டாங்களே அப்படிங்கிற கேள்விகள் வருது. காவல்துறையிட்ட அனுமதி கேட்டு லெட்டர் கொடுத்துட்டாங்க. அனுமதி காவல்துறை கண்டிப்பாக கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். நல்லா யோசனை பாருங்கள். விஜய் அவர்கள் வந்து ஏற்கனவே மக்கள் சந்திப்பு நடத்தும் போது நம்ம சொன்னோம், நம்ம தான் சொன்னோம்னு நினைக்கிறேன், மக்கள் சந்திப்பு ரொம்ப நாளாக நடத்திட்டு இருக்க மாட்டார், மக்களோடு பேசு, மக்களை சென்றடை அப்படின்னு அறிஞர் அண்ணாவுடைய தத்துவத்தெல்லாம் சொல்கிறாரு. அதனால் மக்களை நேரடியாக சந்திக்க தான் அவர் தயாராக இருப்பார். அதுதான் அவருடைய பொலிட்டிக்கல் கேரியருக்கும் நல்லதுன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதை உறுதிப்படுத்தும் விதமாக இன்றைக்கி விஜயுடைய ரோட் ஷோ விஜயுடைய ரோட் ஷோ அதுவும் வந்து டிசம்பர் அஞ்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. அடுத்த நாள் வந்து பாபர் மசூதி இடிப்பு தினம், போலீஸ் பாதுகாப்பெல்லாம் கொடுக்கணும். ஏற்கனவே தமிழ்நாடு அரசு வந்து அதுதான் சொல்லியிருந்தாங்க, நாலாம் தேதி சேலத்தில் பர்மிஷன் கொடுக்க முடியாதுன்னாங்க. நாலு வாரத்துக்கு அப்புறம் முன்னாடியே நீங்கள் கேளுங்கன்னெலாம் சொல்லியிருந்தாங்க. வழிகாட்டு நெறிமுறைகள்லாம் வகுத்திருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எந்த தைரியத்தில் அஞ்சாம் தேதி இவர் வந்து நடைபயணம் போகிறாருன்னா, இங்கே போலிங்க, பாண்டிச்சேரியில் போகிறார். பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டை அங்கே காவல்துறையிட்ட இது சம்பந்தமான கடிதம் கொடுக்கப்பட்டு விட்டது. இப்போ அடுத்து என்ன நடக்கும்? அதாவது விஜய் என்ன சொல்ல வர்றார்? அதாவது விஜய் அவர்கள் வந்து இந்த ஊர் அந்த ஊரில் எந்த ஊருக்கு போனாலும் அவருடைய பேச்சு வெகுஜன மக்களால் கவனிக்கப்படுது. அப்போ சின்ன அரங்கத்தில் பேசுகிறது அதுவும் ஒரு மக்கள் சந்திப்பு தான். ஏன்னா மக்கள் வெகுஜன மக்கள் வந்து டிவியில் பார்க்குறாங்க. ஆனால் எல்லாரும் சொல்கிறது என்னென்னா, வீட்டை விட்டு வெளில வர மாட்டுறாரு, ஒரு கட்டுப்பாடு இருக்குது அப்படிங்கும்போது பாருங்கள், எனக்கு தமிழ்நாட்டில் நிறைய கட்டுப்பாடுகள் விதிக்கிறாங்க, அதானே சொல்கிற அர்த்தம். பாண்டிச்சேரியில் ரோட் ஷோ போகும்போது அதனால் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? தமிழ்நாடு கவர்மெண்ட்டே எனக்கு அனுமதி கொடுக்க மாட்டேது, சொன்ன காரணம் பாதுகாப்பு கொடுக்க முடியாது அப்படிங்கிறாங்க. ஆனால் அப்போ பாண்டிச்சேரியில் இருக்க அரசினால் எப்படி பாதுகாப்பு கொடுக்க முடியும்? அப்போ எது சட்டம் ஒழுங்கை பராமரிக்கக்கூடிய அரசு அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை கொண்டு போக ட்ரை பண்ணுறாரு. அது ஒரு விதத்தில் நல்ல ஸ்ட்ராட்டஜி நிறைய பேர் சொல்கிறாங்க. எடுத்த உடனே இன்றைக்கி விஜய் அவர்களை பற்றி பேசும்போது தொடர்ச்சியாக விஜய் பற்றிய செய்திகள் தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்கிறத பார்க்கணும். செங்கோட்டையன் சேர்றாரா, அவர் சேர போகிறார், இவர் சேர போகிறாரு, தொடர்ந்து அவருக்கு வந்து அதை ஆதரவு அப்படிங்கிறது பல தரப்பட்ட மக்களிடம் அதிகரித்து வருகிறதை பார்க்க முடியுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவர் தோக்கிறார் ஜெயிக்கிறார் அந்த பாயிண்டெல்லாம் விடுங்க. அரசியலில் இன்னைக்கு டிவி கேவே டிகேவி கேவையோ செங்கோட்டையனை பற்றியோ பேச்சு, இப்படி பலவிதமான பேச்சு தொடர்ந்து வந்துட்டு இருக்குது. இது விஜய் கட்சிக்கு நல்லது. இன்னொரு பக்கம் இந்த ரோட் ஷோ நடத்துவதால் என்ன ஒரு இம்பேக்ட் இருக்கும் அப்படின்னா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கரூர் சம்பவத்துக்கு பிறகு அவர் வீட்டிலேயே முடங்கிட்டார். அதுக்கப்புறம் இப்போ தான் அந்த மக்கள் சந்திப்பு நடத்தினார். அடுத்து மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு பெரிய நிகழ்வு நடந்தால் தான், எப்பயுமே நீங்கள் வந்து மக்கள்கிட்ட வந்து இம்ம மக்கள்கிட்ட வந்து இப்போலாம் சொல்லுவாங்களா, காலாட்டிக்கிட்டே தூங்கணுங்கிற மாதிரி உங்களுடைய அந்த பவரை காட்டிக்கிட்டே இருக்கணும். அரசியல் அப்படிங்கிறது அப்படி ஆகிப்போச்சு. இதற்கு விஜயும் விதி விலக்கில்லை. அப்போ இன்றைக்கி வந்து பழனிசாமி அவர்கள் வந்து கோபியில் கூட்டம் போடுறாரு. இப்படி அவங்கெல்லாம் இயங்கிட்டு இருக்கும்போது விஜயை முடக்கி வச்சுருக்காங்க போது இங்கே என்ன முடக்குனா பரவாயில்ல, நான் அங்கே போய் பண்ணுறேன் அப்படிங்கிறது இங்கே வந்து இன்னொன்று அங்கே போய் பேசும்போதும் விஜய் வந்து இப்போ விஜய் அங்கே போய் பேசும்போது அந்த கவர்மெண்ட்டை பற்றி பேசுகிறாரா, ஏன்னா அங்கே பிஜேபி கவர்மெண்ட்டோட தான் ரங்கசாமி நடத்திட்டு இருக்காரு. ரங்கசாமிக்கும் விஜய்க்கும் ஒரு நல்ல புரிதல் இருக்குன்னு ஏற்கனவே சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ரங்கசாமியை எதிர்த்து பேசுவாரா, இல்லை அங்கேயும் போய் பாருங்கள் தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு தமிழ்நாட்டை பற்றி பேசுவாரா? ஏன்னா பக்கத்து மாநிலங்கிறனால. இன்னொன்று, விஜய் எங்கே பேசினாலும் டெல்லியில் போய் தமிழ்நாடு கவர்மெண்ட் மோசம்னாலும் தமிழ்நாட்டை எதிரொலிக்கும். அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரோட் ஷோ. இன்னொன்று, எப்போ விஜய் ரோட் ஷோ பண்ணாலும் அதுக்கு கட்டுக்கடங்காத கூட்டம் கூடும். இந்த கரூர் சம்பவத்தை வச்சு எங்கள் ஆளுங்கெல்லாம் ஒன்றும் சுணங்கி போய்விடவில்லை அப்படிங்கிறத ஒரு மாசை காட்டுறதுக்காக கூட இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் இது அவர்களுடைய ஒரு ஆதரவாளர்களுக்கும் தொண்டர்களுக்கும் ஒரு பெரிய உற்சாகம் தான். நீங்களே சொல்லுங்கள், விஜய் ரோட் ஷோ போனால் எப்படி இருக்கும்? அது ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரோட் ஷோ போனால் பாண்டிச்சேரி இதுவரை கண்டிராத ரோட் ஷோ இப்படி என்ன எழுதுவாங்க? பாண்டிச்சேரி இதுவரை கண்டிராத ரோட் ஷோ, ரோடுகள் தெருக்கள் எல்லாம் முடங்கின, வெள்ளிக்கிழமை வந்து அனைத்து பகுதிகளும் பாதிக்கப்பட்டது, இதான செய்தி வரும். அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மறுபடியும் விஜய் மாசை காட்டுறாரு. ஏன்னா ஏற்கனவே சொல்கிற மாதிரி அவர் கேரளாவில் நடந்தாலும் கூட்டம் கூடுங்க, கேரளாவில் அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க. அதனால தான் காங்கிரஸ் வந்து அவரோட கூட்டணி வச்சா ஒரு நாலு ஸ்டேட்டில் வந்து யூஸ் ஆகும்னா நிறைய பேர் பேசப்பட்டது. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா இன்றைக்கி விஜய் அவர்கள் திமுகவுடைய தூக்கத்தை கெடுக்கிறார். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உதயநிதி அவர்களுடைய தூக்கத்தை கெடுக்கிறார். அந்த நான் வரேன் நான் வரேன்னு ஒரு பாட்டெலாம் போட்டிருந்தார் விஜய். உடனே அவங்க உதயநிதி சார்பாக ஒரு பாட்டு போட்டு அது சமூக ஊடகங்களில் என்னங்க விஜய் போட்ட மாதிரி நீங்களும் போடுறீங்க, அப்போ வந்து பூ புளியை பார்த்து பூனை சூடுபட்ட கட்ட மாதிரி அது பாட்டுக்கு நிறையா மீம்ஸ் எல்லாம் வந்துருச்சு. என்னது, கோயம்புத்தூரில் விஜய் ரோட் ஷோ பண்ணால் நீங்கள் அங்கே தான் ரோட் ஷோ பண்ணுறீங்க, மதுரையில் அவர் போய் ரோட் ஷோ பண்ணால் அங்கே முப்பெரும் விழா நடத்துறீங்க. இந்த மாதிரி ஏ விஜய்க்கு போட்டியாக இன்றைக்கி திமுக சில வேலைலாம் பண்ணும்போது விஜய் விரித்த வலையில் திமுக விழுந்துருச்சு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காஞ்சிபுரத்தில் மக்கள் சந்திப்பு நடத்தி பேசுகிறாரு. உடனே டி கே எஸ் இளங்கோவன் முன்னாள் எம்பி அவர் பதில் சொல்கிறார் விஜய். அப்போ திமுக சரியோ தப்போ ரியாக்ட் பண்ணுற வேண்டிய இடத்துக்கு வந்துருச்சு. ஏன்னா விஜய்கிட்ட பெரிய கூட்டம் இருக்குது, அவர் பேசினா மக்கள் கேட்குறாங்க. அப்போ அந்த மக்கள் கேட்கும்போது அந்த மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து டிஆர்பி ராஜா கண்டவனுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதுன்னாரு. அப்பயே நம்ம சொன்னோம் விஜயெல்லாம் கண்டவனா, எவ்வளோ கூட்டம் வருது. இன்றைக்கி டிவி கிட்டி கேஸ் இளங்கோவன் பதில் சொல்கிறாரு அப்படின்னா திமுக அப்படிங்கிறது விஜயை பார்த்து உதறலில் இருக்கிறது. எப்படியாவது ஜெயிக்கலாம்னு நினச்சா இவர் தங்களுடைய ஆட்டத்தை கெடுத்துருவாருன்னு உறுதியாக நம்புகிறாங்க. அவங்களுக்கு கிடைச்ச ரிப்போர்ட்டும் அதான். இப்போ பாண்டிச்சேரியில் அவர் நடக்கிறாங்க போதே திமுக என்ன நினைக்கும்? பாண்டிச்சேரியில் கூடக்கூடிய கூட்டம், அதில் அவர் பேசக்கூடிய விஷயங்கள். ஒருவேளை அப்படி பாருங்கள், தமிழ்நாட்டில் வந்து இது மாதிரி வந்து எனக்கு எவ்வளோ அடக்குமுறைகள்லாம் இருக்குது, என்னால் தமிழ்நாட்டில் வந்து நான் மக்களை சந்திக்கணும்னு, உங்களை உங்களெல்லாம் சந்திச்சிட்ட மக்களே, தமிழ்நாட்டு மக்களை சந்திக்கணும்னு ஆவலாக இருக்கேன், ஆனால் என்னை விடமாட்டுறாங்க. நான் கரூர் போனாலும் இப்போ பிரச்சனை பண்ணுறாங்க, சேலம் போனாலும் பிரச்சனை பண்ணுறாங்க, நான் எங்கே தான் போகிறது? தமிழ்நாட்டு மக்களையும் உங்களையும் தமிழ் ம தமிழ் தமிழ் பேசும் ம மக்களை நம்பிதானே நான் இந்த களத்துக்கே வந்திருக்கிறேன், உங்களுக்கு ஒன்றுன்னா நான் தாங்க மாட்டேன் அப்படின்னு அவர் பேசினா இங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி அப்படிங்கிறது என்ன விதமான விளக்கத்தை கொடுக்கும்? இன்னொரு கவர்மெண்ட் கொடுக்கறத நீங்கள் ஏன் கொடு? இப்போ மக்களுக்கு வந்துங்க இங்கே இருக்கக்கூடிய இந்த காவல்துறையில் எவ்வளோ கஷ்டம்லாம் மக்களுக்கு தெரியாது. மக்கள் என்ன கேட்பாங்க? எப்போ ஆறாம் தேதி வந்து பாபர் மசூதி இடிப்பு இந்தியா முழுக்கும் தான், எல்லா ஊர்லேயும் வந்து காவல்துறைக்கு வேலை இருக்கும். அந்த காவல்துறை அஞ்சாம் தேதி அனுமதி கொடுக்குது, நீங்கள் ஏன் அனுமதி கொடுக்கலங்கிற கேள்வி தமிழ்நாட்டில் எழும். அதை எப்படி இவர்கள் சமாளிக்கப் போகிறார்கள் என்று தெரியவில்லை. இன்னொன்று விஜய் என்ன சொல்வார், நான் சட்டத்தை மதிக்க மதிக்கிறேன், ஆனாலும் மக்களை வந்து பார்க்கக்கூடிய என்னுடைய ஆவலை வந்து என்னால் தீர்க்க முடியவில்லை, மக்களோடு சந்திக்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது மக்கள் சந்திப்பு ஒரு அரங்கில் விஜய் சொகுசாக இருப்பார் அப்படிங்கிற பேரை விட்டுட்டு அப்படிலாம் இல்லைங்க, மக்களை பார்க்க தான் எனக்கு விருப்பம், எனக்கு மக்களை நேருக்கு நேராக சந்திப்பதான் விருப்பம், அதற்காகத்தான் இந்த ரோட் ஷோ அப்படின்னு ஒரு விளக்கத்தை தருவார். ரெண்டு மூணு இடத்துல அவர் பேசுகிறதா சொல்கிறாங்க. அதையும் தாண்டி விஜய் கட்சியில் சேரக்கூடிய பிரபலங்கள் சொல்லவே வேணாம். ஏற்கனவே ஜாஃபர் சேட்டை முன்னாள் உளவுத்துறை கலைஞருக்கு கண்ணும் காதுமாக இருந்தவர் ஜாஃபர் சேட், திமுகவுடைய உள் விவகாரங்களை அறிந்தவர், அவர் போய் விஜயை பார்த்துருக்கிறதா ஒரு தகவல் வருது. இன்னொன்று செங்கோட்டையன் தரப்பில் அவங்க அக்கா பையன் போய் பார்த்துருக்கிறதா சொல்கிறாங்க. செங்கோட்டையன் எப்போது வேண்டுமானாலும் இணையலாங்கிறாங்க. செங்கோட்டம் என்ன முடிவெடுக்க போறாருன்னு தெரியல. ஆனால் செங்கோட்டையன் இணைந்தால் அது விஜய்க்கு பலம் தான். அதையும் தாண்டி இன்னும் வந்து பல கட்சியிலேருந்து எனக்கே நிறைய பேர் தெரியும், அப்ளிகேஷன் போட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க விஜய் எப்போ கூப்பிடுவாருன்னு, எப்போ வந்து பனையூர் கதவு திறக்குங்கிறதுக்காக பல பல பேர் பார்த்து காத்து கொண்டு இருக்கிறார்கள். இனிமேல் வரக்கூடிய நாட்களில் அது வந்து டிவிகே அப்படிங்கிறது பலம் பெறும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஒரு கட்சி புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, தமிழ்நாட்டில் எவ்வளவோ கட்சிகள் ஆரம்பிச்சிருக்காங்க, புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இப்படி ஒரு ஏற்றம் நம்மளே நிறைய பேரை பார்க்குறோம், நமக்கே ஆச்சரியமாகுது. எங்கள் வீட்டில் பத்து ஓட்டு இருக்குதுங்க, பத்து ஓட்டு நாங்கள் டிவிகேக்கு தான் போட போகிறோம். இப்போ நீங்கள்லாம் பார்க்குறது நிறைய பேரை பார்த்தோம்னா இந்த ஜென்சி இளைஞர்களை தாண்டி அந்த குரூப்பை தாண்டி வெகுஜன மக்கள்கிட்டையும் டிவிக்கே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திக்குது. அது நல்லதோ கெட்டதோ தாக்கத்தை ஏற்படுத்திக்குது. விஜய்னு ஒருத்தர் வந்திருக்காருப்பா, ஏதோ பண்ணுங்கிறாருப்பா. இன்னும் சில பேர் மேலே போய் ஏங்க அவர் வந்து நிறையா வாக்குறுதியெலாம் கொடுத்துருக்காரு, வீடு கொடுக்குறாராம், பைக் கொடுக்குறாராம், கார் கொடுக்குறாராம், வேலைவாய்ப்பு கொடுக்குறாராம், இதெல்லாம் கொடுக்க முடியுமா, இதுக்கெல்லாம் மூணு லட்சம் கோடி பத்து லட்சம் கோடி ஆகுமே, முப்பது லட்சம் கோடி ஆகுமேன்னு கணக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவர் கொடுக்குறேன்னு சொல்லவே இல்லை. இதெல்லாம் செய்து செய்ய முடியுமா அப்படிங்கிறதா எங்களுடைய இலக்கு அப்படிங்கிறது எப்பயுமே எல்லாரும் சொல்கிறது தானே. மருத்துவமனை தரமாக இருக்கணும் அதான் சொல்கிறாரு. எல்லாருக்கும் வீட்டுக்கு பைக் கொடுக்குறேன் இது கொடுக்குறேன்னு அவர் சொல்லவே இல்லை. சொல்லாத ஒன்றை இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் எப்படி திருச்சி கூறுறாங்க அப்படின்னா நல்லா ஒன்று தெரியும். இன்றைக்கி வந்து விஜய் அவர்களை பற்றிய சுற்றி அரசியல் நடந்து கொண்டு இருக்கிறது. அவரை வந்து இன்றைக்கி எல்லாரும் உற்று நோக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா செங்கோட்டையன் அவர்கள் எப்போ போய் சேருவாங்கிறதான் இன்றைக்கி பொது வழியில் பெரிய அளவுக்கு விவாதம். அப்போ செங்கோட்டையன் சேர்றது ஒரு விவாதம், விஜய் ரோட் ஷோ பண்ணுறது ஒரு விவாதம், அடுத்து விஜய் என்ன பண்ண போறாருங்கிறது விவாதம். கரூர் சம்பவத்தில் விஜய் கட்சிக்காரங்க போய் யாரை போட்டு கொடுத்தாங்க, நேற்று நிர்மல்குமார் சொல்லிட்டார், ஆமாம் சில பேரை நாங்கள் சொல்லியிருக்கோம், சில பேரை நாங்கள் இவர் தான் சதி பண்ணாங்கன்னு சொல்லிட்டோம் அப்படின்னு வெளிப்படையாக சொல்கிறாரு. அப்போ இதுவெல்லாம் பார்க்கும்போது ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி விஜயை தவிர்த்து விட்டு வரக்கூடிய தேர்தலில் யாரும் அரசியல் செய்ய முடியாது. நம்ம சொல்கிறது சரிதான் நினைக்கிறோம். ஏன்னா இன்றைக்கி வந்து விஜய்க்கு கொள்கை இல்லை, என்ன வேணால் நீங்கள் சொல்லுங்கள், அவருக்கு ஒரு பெரிய கூட்டம் இருக்குது, அது ஒத்துக்கிறீங்களா இல்லையா? அந்த கூட்டம் ஓட்டு போடாதுன்னு சில பேர் சொல்கிறாங்க, ஓட்டு போடுன்னு அவங்க சொல்கிறாங்க. அது ஓட்டு போடுறாங்களா போடலையா அப்படிங்கிறது வரக்கூடிய தேர்தல் தான் தெரியும். இதே மாதிரி தான் கெஜ்ரிவாலை சொன்னாங்க, முதல் தேர்தலில் கெஜ்ரிவால் ஜெயிக்க முடியுமா, என்ன கட்டமைப்பு இருக்குதெல்லாம் சொன்னாங்க. முதல் தேர்தலையே ஜெயிச்சாரா? அவரால் எப்படி ஜெயிக்க முடிஞ்சது? எங்களால் ஜெயிக்க முடியுங்கிறாங்க. அதாவது ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு வலிமை இருக்கும். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நேரம் காலம் எல்லாம் முக்கியம். இன்றைக்கி வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து தோற்று போய்விட்டார், அதனால் விஜயும் தோற்று போய்விட்டாருங்கிறாங்க. பிரசாந்த் கிஷோருக்கு அங்கே என்ன வலிமை இருக்கிறது, விஜய் என்ன வலிமை இருக்கிறதுங்கிறது நமக்கு தெரியும். பிரசாந்த் கிஷோர் மாதிரி அங்கே விஜய் இருக்கார், அவர் சூப்பர் ஸ்டாரா, இவர் சூப்பர் ஸ்டார். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி கட்சிகள் மீது மக்கள் நம்பிக்கையிலிருந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் விஜய் மாதிரி ஒரு பெரிய க்ரௌடு புல்லிங் வரும்போது அது வெகுஜன மக்களால் கவனிக்கப்படும். ஏன்னா இன்றைக்கி த த- தமிழக மக்கள் நினைக்கிறாங்க திமுக வீட்டுக்கு அனுப்பணும், யாரால அனுப்ப முடியும்? இவ்வளோதாங்க சிம்பிள் கேள்வி. நீங்களே சொல்லுங்கள், இந்த நான் பேசுறது உண்மையா இல்லையா? திமுக வெளியே வெளியில் போகணும், இந்த குடும்ப ஆட்சி வேணான்னு மக்கள் நினைக்கிறாங்க, நான் நினைக்கிறேன். நீங்கள் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். இதுக்கு யார் வழி சேர்த்தாலும் மக்கள் அவர்களை ஆதரிக்க தயாராக இருக்கிறார்கள். இவ்வளோ ஜென்சி இளைஞர்கள் கூறுறாங்களே, எதற்காக? அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துறீங்களா, கல்வி கடன் சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அனையும் அனைவரையும் கவனிக்கக்கூடிய முகமாக விஜய் இருக்கிறார். அவர் ரோட்டில் நடந்தால் மிகப்பெரிய திருவிழாவாக இருக்கும். வெகுஜன மக்கள் அதை பார்ப்பார்கள். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா பாண்டிச்சேரி ஒன்றும் பெரிய ஊரில், பக்கத்து ஸ்டேட்டுன்னு தான் பேர், அங்கேயும் தமிழ் தான். அப்போ அங்கே போய் அவர் பேசக்கூடிய விஷயம் இங்கே இருக்கக்கூடிய திமுகவை ஆட்டி படைக்கும். அதாவது ரோட் ஷோ பண்ணக்கூடாது, பொதுக்கூட்டம் பண்ணக்கூடாதுன்னு உங்கள் கட்டுப்பாடுகளை நான் எப்படி உடைச்சேன் பார்த்தியா? யாருமே யோசிச்சாங்களா? அது பாண்டிச்சேரியில் போய் ரோட் ரோட் ஷோ நடக்கணும்னு நீங்கள் சொல்கிற மாதிரி விதவிதமாக யோசிக்கிறாங்க. இதை கூட சில பேர் ஏங்க தமிழ்நாட்டில் தான் அரசியல் பண்ணாங்க, போய் பாண்டிச்சேரியில் பண்ணலாம், அங்கே போய் பண்ணுறாரு சொல்கிறவங்களும் உண்டு. அதாவது வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏ பேசும் வையகம் இதுதானாங்கிற மாதிரி இது வந்து இதுக்கு ஒரு முற்றுப்புரிவே இல்லை. தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்க மாதிரி இன்றைக்கி டிசம்பர் ஐந்தாம் தேதி விஜய் நடக்கப் போவது பெரிய பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டு வருகிறது. கண்டிப்பாக வெகுஜன மக்கள் இதை பார்ப்பார்கள். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அதில் வந்து பொ- பொதுக்கூட்டம்லாம் பேசுகிறதா சொல்கிறாங்க. களைகட்டும் அப்படின்னா இன்னும் குறிப்பாக நம்ம ஏற்கனவே சொன்னதையும் மறந்துடக்கூடாது. சனிக்கிழமைக்குள்ளே கண்டிப்பாக இடி ஒரு பெரிய அட்டாக் இங்கே பண்ண போகுது. அப்போ அதை பற்றி பேசுவோம். விஜய் நிம்மதியாக, விஜய்க்கு இவங்க வந்து அனுமதி கொடுக்கல, அது ஏகப்பட்ட டார்ச்சர் பண்ணுறாங்க. இவங்களுக்கு டார்ச்சர் நடக்கும்போது தமிழ்நாடுமே குதூகூலம் அடையும். உண்மையா இல்லையா? அப்போ இடி வந்து உங்கள் வீட்டிலலாம் ரைடு நடக்கும்போது தமிழ்நாடே குதூகூலம் அடையுமா? குதூகூலம் அடையும் நினைக்கிறேன். நீங்கள் சிரிக்கிறத பார்த்தா அப்படி தான் தெரியுது. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.